திரு அண்ணாமலையார் இந்த வார்த்தையை உச்சரிக்கும் போதும் சரி, அந்த வார்த்தையை நினைக்கும் போதும் சரி, நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு வரலாற்றில் எழுதி வச்சிருக்காங்க. அப்படி இந்த கோயில் ஆலயம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய உண்மை என்ன? ஒரு மலையை சுத்துறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் அப்படிங்கிறது எப்படி கோடி புண்ணியம் கோபுரத்தை பார்த்தாலே அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். இப்போ அண்ணாமலையார karthigai மாதத்தன்று அவ்வளவு பெரிய மலையில போய் எதற்காக விளக்கேற்றி வழிபடுறாங்க, நம்ம வீடுகள்லையும் ஏன் விளக்கேற்றி வழிபடுறோம் அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகள், அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அறிவியல் பூர்வமான தத்துவங்கள் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளே, tiruvannamalai யை நோக்கி. இது PRASATH signature. 2668 அடி உயரம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மலை. இது இன்னைக்கு நேற்று தோன்றியதா அப்படின்னு கேட்டால், இது யுகயுகமாய் இருந்த ஒரு மலை. யுகயுகமாய் இருந்த ஒரு மலையை எப்படி இன்ன வரைக்கும் மக்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க? அது மட்டும் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய அறிவியல் ஆய்வாளர்கள் அந்த மலைக்குள்ள ஒரு காந்த சக்தி இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி இந்த காந்த சக்தி அந்த மக்களை எப்படி கவர்ந்தெழுக்குது அப்படிங்கிறதையும் ஆய்வு பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்த சுற்றி மக்கள் ஏன் கோயிலை கட்டுறாங்க, அந்த இடம் மட்டும் ஏன் ஈர்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தேடணும். அப்படின்னா எதற்காக நம்ம கோயிலில் போய் வழிபடணும், கருவறை முன்னாடி போய் ஏன் நிற்கணும், அங்கே நின்று ஏன் சாமியை மந்திரங்கள் ஓதி ஜெபிக்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் புரிய வரும். மந்திரங்கள் அப்படிங்கிறது இங்கே மனதை தரப்படுத்துவதற்காகவும் திறப்படுத்துவதற்காகவும் சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள் தான். அப்போது இன்னைக்கு தேதிக்கு அது எல்லாமே மறக்கப்பட்டிருக்கு. ஆனால் அது எல்லாமே நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை எல்லாமே உச்சரிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம மறுக்கிறோங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. உண்மையை அறிஞ்சு ஊருக்குள்ளே போய் ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா கோயில் இல்லாத ஊரில் குடிபுகக்கூடாதும்பாங்க. ஆனால் இந்த tiruvannamalai அப்படிங்கிற அந்த வார்த்தையை உச்சரிக்கும் போதே நமக்கு உள்ளூர ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். அண்ணாமலையாரை போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு வாழ்க்கையில் ஒரு முறை நினைக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு முத்தி கிடச்சிரும் அப்படிம்பாங்க. கோயில், கோ குட்டல் இல், தலைவன் வாழக்கூடிய இல்லம். கோனா தலைவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆலயம்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு தலைவனும் தலைவியும் இருக்கக்கூடிய இடத்திற்கு பேர் கோயில் அப்படின்னா, ஏகப்பட்ட தலைவனும் தலைவியும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு இடம்தான் ஆலயம் அப்படிங்கிறாங்க.
மீனாட்சி அம்மன் கோயிலை கோயில்னு சொல்ல மாட்டாங்க, அங்கே ஆலயம் அப்படிம்பாங்க. இப்படி தமிழ்நாட்டில் கோயிலுக்கும் ஆலயத்திற்குமே வித்தியாசம் தெரியாததுனால தான் கோயில் ஆலயமாச்சுதடி குதம்பாய் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் நம்முடைய சித்தர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய வார்த்தைகள்லேருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்போது இந்த அண்ணாமலையார் கோயில் இருக்கான்ல, அதை பற்றிய விவரங்கள் அப்படிங்கிறது, ஒரு 7 பேர் இறந்து போனாங்க. அந்த 7 பேர் எப்படி இறந்து போனாங்க? மலைக்கு அடியில் வீடுகள் கட்டினாங்க. வீடுகள் கட்டினதோடு மட்டுமல்லாமல் அத்துமீறி அந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டதனுடைய விளைவு மிகப்பெரிய அளவிலான மலைச்சரிவு. தவம் செய்வதற்காகவே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புண்ணிய மலைக்கு அடியில் கண்ட கண்ட பாட்டில்லாம் கிடக்கிறதுனுடைய விளைவு தான் சரியாக சாமி கும்பிடக்கூட தெரியாத இந்த மக்கள் கூட்டம் அண்ணாமலையினாருடைய சினத்திற்கு ஆளாகிறார்கள் அப்படிங்கிற வார்த்தைகளையும் நிறையா பேர் பதிவு செஞ்சுருந்தாங்க. அந்த சினம் அப்படிங்கிறது ஒருவனை அழிப்பதற்காக அல்ல, அது ஆக்கல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தொழிலையும் செய்பவர் அவர்தான். அதனால் அதை கண்டு நாம் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் விதிகளை மீறி நம்ம இங்கே பூசைகள் செய்கிறோம், சமஸ்கிருதத்தில் மந்திரங்கள் ஓதுகிறோம், சாமிக்கு பிடித்த மொழியாக புரியக்கூடிய மொழியாக இருக்கக்கூடிய tamil மொழியை மறந்துவிட்டு திரிகிறோம். சரி, இந்த 2668 அடி உயரத்தில் 300 கிலோ எடை இருக்கக்கூடிய அந்த தீப கொப்பரையை ஏந்தி செல்லக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவங்க ஒரு மீனவ குடியை சேர்ந்தவங்க. பர்வத ராஜகுழு மீனவ சமூகத்தினர் ஒரு 20 பேருக்கு மேலே ஒன்றாக சேர்ந்து அந்த கொப்பரையை கொண்டு போய் அங்கே உட்கார வைக்கக்கூடிய வேலையெல்லாம் ஈடுபடுறாங்க. சரியாக வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவில் அந்த karthigai தீபம் அப்படிங்கிறது ஏற்றப்படும் அப்படிங்கிற தகவல். தமிழக அரசு சமூக நீதியை காத்து அந்த இடத்துல போய் தீப ஒளியை ஏற்றுவதற்கான முழு முயற்சியில் ஈடுபடுறாங்க. இப்படிப்பட்ட நிலையில நம்ம அண்ணாமலையாருடைய முழுமையான வரலாறை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த வகையில் நெருப்புக்கும் இந்த மனுஷனுக்கும் பெரிய அளவிலான கனெக்ஷன் இருக்குது. இந்த நெருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சதற்கு பிறகுதான் மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நாகரிக வாழ்க்கைக்கு தொடங்கியிருக்கு. அந்த வகையில் நெருப்பு தலமாக இருக்கக்கூடிய ஒரு தலம்தான் இந்த அண்ணாமலையார் வசிக்கக்கூடிய அந்த அண்ணாமலையார் கோயில். இது 4 யுகங்களாக இருந்த மலை அப்படிங்கிறாங்க. இப்போ புரியுதா அதன் மீது ஏன் நமக்கு தீராத காதல் இருக்குது அப்படின்னு? இது கிரேதா யுகத்தில் நெருப்பு வடிவமாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க வடிவமாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், இப்போ இந்த கலியுகத்தில் இந்த கல்மலையாகவும் காட்சி தருது. ஆங்கிலேயர்கள் கண்டுபிடிச்ச விஷயம் அப்படிங்கிறது, இந்த அண்ணாமலையார் எப்போ தோன்றினாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அது ஒரு மலையாகவே பல நூற்றாண்டுகளாக அதே இடத்துல தான் இருந்திருக்கார். ஆனால் சுயம்பு லிங்கமாக அவர் அந்த மகிழ மரத்தின் கீழே வந்து முத முதல்ல வந்து மக்களுக்கு காட்சி தர்றாரு. 4வது நூற்றாண்டில் தான் அவருக்கான கருவறை அப்படிங்கிறது முத முதல்ல கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
1000 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அந்த கட்டுமான பணி அப்படிங்கிறது மெல்ல மெல்ல மெருகேறி கொண்டே வந்திருக்கிறது. 1903ஆம் ஆண்டு நாம் பார்க்க நம்ம அறிய அங்கே கும்பாபிஷேகம் குடமுழுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நடத்தப்படுது. இந்த வல்லாள மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், வீர வல்லாளன் அப்படிங்கிறாங்க, அவருக்கான மகனாகவே மாறி போய் நிற்கிறார் திருவண்ணாமலையார் அப்படிங்கிற ஒரு விஷயம். பக்தனுடைய மனம் குளிர்வதற்காக அண்ணாமலையார் ஆற்றி இருக்கக்கூடிய தொண்டுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தானே இறங்கி இந்த மனிதனுடைய மகனாக பிறந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறத விட தத்தெடுக்கப்பட்ட பிள்ளையாக இருந்து தன்னுடைய அப்பனுக்கான திதியை ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகாமகத்தன்று அவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் வரலாறை புரட்டி பார்க்கும்போது இன்னமும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று. 24 ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய இந்த அண்ணாமலையார் கோயில் ஆரம்ப கட்டத்தில் 5வது நூற்றாண்டில் மிகச்சிறப்பான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு செங்கல்லால் தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு நால்வர்கள் 6வது நூற்றாண்டு, 7வது நூற்றாண்டு, 8வது நூற்றாண்டில் இந்த சைவ சமய குரவர்களாக இருக்கக்கூடிய அப்பர், மாணிக்கவாசகர், சம்பந்தர் உள்ளிட்ட நபர்கள்லாம் பாடல் பாடி அந்த இடத்த பாடல் பெற்ற தலமாக மாற்றாங்க. செங்கல் கருவறையாக தான் அந்த தேதிக்கு இருந்தது. அதற்கு பிறகுதான் 9வது நூற்றாண்டில் சோழ பேரரசர் காலகட்டத்தில் முதலாவது ஆதித்ய சோழன் அவருடைய காலகட்டத்தில் தான் இந்த கருவறை அப்படிங்கிறது கற்களால் பிணைக்கப்படுது. முதலாவது ராஜேந்திர சோழன், முதலாவது மூன்றாவது குலோத்துங்க சோழன், இவங்க தான் இந்த உண்ணாமலை அம்மனுக்கு கருவறை கட்டுறாங்க. அதற்கு பிறகுதான் வந்து இந்த கோயில் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாக பேசப்படப்பட்ட ஒரு கோயிலாக மாறி போய் நிற்கிது. 14வது நூற்றாண்டில் கோபுரங்கள் அணிவகுத்து நிற்பதற்கான ஒரு ஆயத்த புள்ளி அப்படிங்கிறது அப்போ தான் தொடங்குது. கோபுர தரிசனமே கோடி புண்ணியம். ஊருக்குள்ள கோயிலுடைய அந்த கோபுரம் தான் ரொம்ப உச்சியில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த விதிமுறைகள் எல்லாம் காற்றில் பறக்க விடப்பட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய கோயிலுடைய கோபுரம் அப்படிங்கிறது தன்னுடைய வீட்டினுடைய கோபுரத்தை விட கோயிலுடைய கோபுரம் இன்றைக்கு சின்னதாக மாறி போய்விட்டது. இல்லைன்னா வீடை வந்து பெரிய அளவில் கட்டிடுறாங்க. இப்படி வந்து எதற்காக அந்த தத்துவம் சொல்லப்பட்டது அப்படிங்கிற அந்த வார்த்தையை கூட மக்கள் மறந்து போய்விட்டார்கள் அப்படிங்கிறது தான் வருத்தப்பட வேண்டிய செய்தி. 15வது நூற்றாண்டில் இந்த கோயிலுக்கு அதிகமாக நிலங்கள் பரிசளிக்கப்படுது. 16வது நூற்றாண்டில் கிருஷ்ணதேவராயர் மிக சிறப்பான அந்த தெய்வீக திருப்பணியை செய்து கொண்டிருந்தார். 217 அடி உயரம் கொண்ட கிழக்கு ராஜகோபுரம் அவருடைய காலகட்டத்தில் அமைக்கப்பட்டது தான். தங்கம் முலாம் பூசப்பட்ட கதவுகள் அவரால் கொடுக்கப்பட்டது தான். அமுத கிணறு வெட்டி எடுக்கப்பட்ட காலகட்டம் கிருஷ்ணதேவராயருடையது. வெள்ளிக்குடமும் பொற்சிலையும் பரிசாக வழங்கியது அவருடைய காலகட்டத்தில் தான். இந்த செவ்வப்ப நாயக்கர் காலத்தில் தான் கோபுர பணி அப்படிங்கிறது முழுமை பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. 9 கோபுரங்கள் இன்னைக்கு உயர்ந்து நிற்கிது அப்படின்னா பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு மன்னர்கள் பல்வேறு சமய குரவர்கள், பல்வேறு திருத்தொண்டர்கள் செய்திருக்கக்கூடிய ஒப்பற்ற திருப்பணிகளால் தான் இவ்வளவு உயரமான, இவ்வளவு அழகான, இவ்வளவு நேர்த்தியான ஒரு கட்டடக்கலையோடு இன்னமும் நம்ம கொண்டாடி மகிழக்கூடிய ஈசனுடைய திருவடிகளை நித்தம் நித்தம் நம்ம ஸ்பரிசிக்கிறதுக்கு காரணமாக அமைந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள் தான். ஆனால் அதையெல்லாம் கும்பிடுவதற்கு நமக்கு தடை விதிக்கப்பட்டது கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதை எதிர்த்து போராட்டம் பண்ணிய பெரியார் மாதிரியான நபர்கள்லாம் விட்டு சென்ற பணியில் இன்னமும் மீதி இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற விஷயம். எல்லாருமே தமிழில் தான் வந்து சாமியை கும்பிடணும், சாமிக்கு தெரிஞ்ச மொழியாக இருக்கக்கூடிய தமிழில் போய் கோயிலுக்குள்ளே போய் பாடுங்கடான்னு சொன்னால் ஒரு வயலுக்கும் காது கேட்க மாட்டேங்குது. ஆனால் 1370லேருந்து 1590 கட்டி முடிக்கப்பட்ட 220 ஆண்டுகால வரலாறு தான் இந்த கோபுரங்களுக்கு மட்டுமே இருக்குது. 220 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு அமைக்கப்பட்டு இருக்கக்கூடிய கோபுரத்தை தான் இன்றைக்கி நம்ம அண்ணாந்து பார்த்து வியக்கிறோம். மாசி மகா மகா அன்னைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமேனி சம்பந்தனூரில் அந்த திதி கொடுக்கப்பட்ட நிகழ்வு அப்படிங்கிறது இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. 1950ஆம் ஆண்டு ரமண மகரிஷி வந்து மோட்சம் பெற்ற இடம் அப்படிங்கிறதும் இந்த tiruvannamalai தான். அவருடைய காலகட்டத்தில் தான் இந்த tiruvannamalai அப்படிங்கிறது இன்னமும் நம்ம ஊர்களில் பேசப்படக்கூடிய விஷயம். நம்முடைய வாழக்கூடிய இந்த நூற்றாண்டில் அவரும் வாழ்ந்தார் அப்படிங்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பேரில் ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஜனவரி மாதம் 12ஆம் தேதி 1866ஆம் ஆண்டு tiruvannamalai மாவட்டம் அப்படிங்கிறது உருவாகி 2022 இது மாநகராட்சி, 22 மாநகராட்சியில் இதுவும் ஒன்று அப்படின்னு அறிவிக்கப்பட்ட நிகழ்வு தான் நடந்தேறியது. tiruvannamalai யில் தொடர்ச்சியாக அங்கே மதுவிலக்கு அமலுக்கு வருமா அப்படிங்கிற மக்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப காலமாக இருக்குது. தவம் செய்வதற்கு இடமில்லாத அளவிற்கு மதுபாட்டில்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு அற்ப மானிடர்களுடைய அற்புதமான வேலைகளில் அதுவும் ஒன்று. தொடர்ச்சியாக பல்வேறு மதங்கள் அங்கே உருவாக்கி இருந்தாலும் மனிதனை நெறிப்படுத்தக்கூடிய மந்திரங்கள் உச்சரிக்கக்கூடிய கோயில்களில் அதை போய் சொல்வதற்கு, அதை போய் பேசுவதற்கு மனிதனோடு கடவுள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறான். ஆனால் இந்த மனுஷன்தான் கடவுளை மறந்துட்டு இந்த பொருள் பொருள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பொருள் உலகத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். அருள் உலகத்தை நாடி செல்வோம், அண்ணாமலையாரை தேடிச் செல்வோம். அண்ணாமலையாருடைய அருள் அப்படிங்கிறது இந்த karthigai மாதத்தில் நித்தம் நித்தம் அவரை நினைத்தாலே நமக்கான முக்தி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். எதற்காக பிறப்பெடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறதை அறிந்து தன்னை அறிந்து அந்த தலைவனை அறிவதற்கான முழுமுதற் வேலையை இனிவரும் காலங்களிலாவது தொடர்ந்து செய்வோம். தமிழை நேசிப்போம், தமிழால் வழிபடுவோம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.